முருங்கைக்காய் வச்சு ஒரு பாயா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எல்லா டிஃபன் கூடயும் இது நல்லா இருக்கும். இப்போ வந்து இது செய்கிறதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து மசாலா அரைச்சிக்க போகிறோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் பூவோட ஒரு இதழ் எடுத்திருக்கேன் நான், கல்பாசி, மராட்டி மொக்கு, கசகசா, இவ்வளோதாங்க. அதாவது எல்லா கரம் மசாலா பொருட்களையும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு ஜாரில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சோம்பு சேர்க்க போகிறேன். சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்குள்ளே சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் இருக்கட்டும். இப்போ அதையும் போட்டாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நான் சோம்பு போட்டுட்டு சீரகம் சேர்க்கணும். அதுவும் அதே அளவு எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து மிளகு சேர்க்க போகிறோம். மிளகு வந்து அதில் பாதி, அதாவது அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முந்திரி பருப்பு சேர்க்க போகிறோம். ஒரு 7 முந்திரி பருப்பு கிட்ட சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் வெறும் பச்சை மிளகா மட்டும்தான் சேர்க்க போகிறோம். நான் 3 மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்திற்கு தகுந்தாற் போல் இதை மாற்றிக்கோங்க. தேங்காவோட அளவு பார்த்துக்கோங்க. ஒரு போர்ஷன் தேங்காய் அளவு நம்ம போட்டால் போதும். இதையும் நல்லா தண்ணி ஊற்றி மையாக அரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து குழம்பு செய்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டு குக்கர் தான் யூஸ் பண்ணணும். இதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா இதை வந்து நம்ம விசில் வச்சு தான் இறக்க போகிறோம். அதனால் குக்கர் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எண்ணெய் போட்டுட்டு ஒரே ஒரு பிரியாணி இலை மட்டும் நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு இது வந்து பெரிய வெங்காயங்க, ஒரு நல்லா பெரிய சைஸ் உள்ள பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது வந்து கலர் மாறுற மாதிரி நம்ம நல்லா வதக்கி விடணும். இப்போ இது பாதி வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதினா, கொஞ்சமாக கறிவேப்பிலை, அடுத்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம 3 மிளகாய் போட்டாச்சு, காரம் கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா வந்து வதக்கி எடுக்க போகிறோம். பாருங்கள், கொஞ்சம் கூட கலர் வந்து நல்லா இந்த கலர் மாறுற மாதிரி இதை வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம இதோட சேர்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். இஞ்சியும் பூண்டும் வந்து சம அளவு எடுத்து அரைச்சதுலேருந்து ஒரு 2.5 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன் நான். ஸ்பூனோட அளவு பார்த்துக்கோங்க, 2.5 ஸ்பூன் சேர்த்தா போதும் இதுக்கு. இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாடை வந்து நம்ம போகிற மாதிரி நல்லா வதக்கணும். பாருங்கள், அந்த வெங்காயம் எல்லாமே வந்து கலர் வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து மாறிட்டு வருது. அந்த மாதிரி இதை நல்லா வதக்கி விடுங்க.
ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு வந்து நம்ம வதக்குறதுல தான் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி, ஒரு சின்ன தக்காளி 2 தக்காளி எடுத்து நான் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கட் பண்ணி சேர்த்துட்டு அந்த தக்காளியும் வந்து நல்லா கரைய வந்து வதங்கணும். இந்த மசாலாவோட வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி எல்லாமே வந்து நல்லா கரைஞ்சி ஒன்றோட ஒன்று இதாகிற மாதிரி நல்லா வந்து வதக்கி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வெறும் மல்லிப்பொடி மட்டும் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. மல்லிப்பொடி சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க அந்த எண்ணெயிலேயே. இது நல்லா வதங்கட்டும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு இதை வதக்கி விட்டுட்ருக்கோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை வந்து இதோடு நம்ம சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து முருங்கைக்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 முருங்கைக்காவை இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வதக்குனதோட இந்த முருங்கைக்காயையும் போட்டு நல்லா வந்து இந்த காயில் வந்து இந்த மசாலா வந்து சேர்கிற மாதிரி இதை வந்து நீங்கள் நல்லா வதக்கி விடணும். உப்பு சேர்த்துருக்கோம். இது வரைக்கும் நம்ம உப்பு சேர்க்கலை. இந்த குழம்புக்கு தேவையான அளவு எவ்வளவோ அவ்வளோ உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி இதை வந்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, இந்த பட்டை, கிராம்பு, சீரகம், சோம்பு, மிளகு எல்லாம் போட்டு தேங்காய் போட்டு அரைச்ச பேஸ்ட்டை வந்து நான் ஃபஸ்ட்டே நம்ம அரைச்சி வச்சுருந்தோம். தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிருக்கேன் நான். இப்போ இதில் வந்து ஃபுல்லாக சேர்கிற மாதிரி இந்த மசாலாவை வந்து நல்லா கிளறி விட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து இதை வதங்கியாச்சு. இதை நல்லா வதக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா, உங்களுக்கு எவ்வளவு குழம்பு தேவையோ அதுக்கு தகுந்தாற் போல் இந்த இடத்துல நம்ம வந்து தண்ணியை ஊற்றிக்கணும். பாருங்கள், நான் இது வந்து கொஞ்சம் கலர் மாறுற மாதிரி நான் சிம்மில் வச்சே வதக்குனேன். பாருங்கள், இந்த குழம்புக்கு தேவையான அளவு நான் தண்ணி இந்த இடத்துல ஊற்றிக்கிட்டேன். இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு உப்பு கரெக்டாக இருக்கா இல்லையான்னு. பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உப்பை சேர்த்துட்டு நம்ம வந்து இதை வந்து விசில் போட்டு மூடி வைக்க போகிறோம். பாருங்கள், இந்த இடத்துல செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்தாச்சு. நம்ம சேர்த்துட்டு இப்போ வந்து இந்த குக்கரை மூடி போட்டு ஒரு 5 விசில் கிட்ட நீங்கள் விட்டுருங்க. நல்லா ஒரு 5 விசில் வந்து இது வேகட்டும். பாருங்கள், இந்த மாதிரி மூடி போட்டு நான் விசில் போட்டு விட்டாச்சு. ஒரு 4லேருந்து 5 விசிலுக்குள்ளே உங்களுக்கு இந்த பாயா வந்து நல்லாவே ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், இந்த கேஸெல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி தான் கிடைக்கும் இந்த குழம்பு. இது ரொம்பவே பார்த்திங்கன்னா ஒரு நான்வெஜ் குழம்பு டேஸ்ட்டில் தான் இந்த குழம்பு இருக்கும். கடைசியாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி போட்டு லைட்டாக கொதி வந்த பிறகு இதை நம்ம இறக்கி வைக்க போகிறோம். கொத்தமல்லி போட்டாச்சு. கொஞ்சோண்டு இந்த குழம்பு வந்து கொதிக்கட்டும்.
இந்த நான்வெஜ் டேஸ்ட்டில் இருக்கனால உங்களுக்கு வந்து இது எல்லா இட்லி தோசை எல்லாத்தோடையும் இது வந்து சேர்த்து வச்சு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். பாயா ரெடி.